ஹலோ, நண்பர்கள் கபாடி கழகம் இலந்தைப்பட்டி விஜய் பிரதர்ஸ் அசூர் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த சுற்று பூண்டி நாகாச்சி கீழூர் ரெடியா இருங்க.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க?
கோகுல் நினைவாக நடராஜபுரம் RMC Indalur ரெடியா இருங்க.
ஆ இளந்தப்பட்டி அசூர்.
எனக்கு நானே அனுப்பிச்சுக்கிறேன் மெசேஜ்.
அது தெரியாது. நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம ஐடியா மெசேஜ் பண்ணிக்கலாம்.
அடுத்த சுற்று நண்பர்கள் கபடி கழகம் இலந்தைப்பட்டி விஜயன் பிரதர்ஸ் அசூர் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த சுற்று பூண்டி நாகாச்சி கீழ்நல்லூர் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த சுற்று ஸ்ரீ முத்து கருப்பானவர் கபாடி குழு சப்பானிப்பட்டி தோகூர் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த சுற்றாக கோகுல் நினைவாக நடராஜபுரம் RMC Indalur ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த சுற்றாக அசூர் தர்மன் சேப்லர் நினைவாக புதுக்குடி ஜீரோ பைஸ் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த சுற்றாக நவீன் பிரகாஷ் நினைவாக RMMS Ilanthaipatti ரெடியா இருங்கப்பா. அதற்கு அடுத்த சுற்றாக நடராஜபுரம் புரசம்பட்டி ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த கட்டமாக Udaya Siva memorial club Thuvakudi AVM brothers Thulasipatti ரெடியா இருங்க.
ரெண்டு ரவுண்டு தான் முடிஞ்சிருக்கா? இன்னும் 9 ரவுண்ட் இருக்கு. என்ன அது உங்களுக்கு நான் சொல்றது என்ன, 9 ரவுண்டு இருக்கு.
இரு அணிகளும் 3-3 சம வெற்றி புள்ளிகள்.
9 12 ரவுண்டு
பாளையப்பட்டி அணியினர் 3 வெற்றி புள்ளிகள்,
9 ரவுண்டு இருக்கு. அதுல உங்களுக்கு வந்து 6வது ரவுண்டு 7வது ரவுண்டு
கும்பகோணம் அணியினர் 3 வெற்றி புள்ளிகள், சம வெற்றி புள்ளி 3-3.
அடுத்தடுத்த ரவுண்டு போகிறோம்.
இரவு உணவு வந்துவிட்ட காரணத்தால் பிளேயர்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் ஒன் ஜெயிச்ச பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பொதுமக்கள்லாம் போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க.
இந்த ரவுண்டு இல்லாம 6வது ரவுண்டு தான் உங்களுக்கு. இது இல்லாம 6வது ரவுண்டு.
வெளில இருந்து சாப்பிடாம இருக்கிற பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க. கோயிலில் போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க. சாப்பாடு வந்துருச்சு.
இதுல என்ன இருக்கா?
அடுத்த சுற்று இலந்தைப்பட்டி அசூர் ரெடியா இருங்கப்பா, லேட் பண்ணாதீங்க.
ஓகே, ரெண்டு ரைஸ் ரெண்டு ஆம்லெட் சாப்பிட்றியா? எனக்கு வேண்டாம். சாப்பிட்றியா இல்லையா? பாப்பா தண்ணி கொண்டு வாங்கம்மா கொஞ்சம். ஐயா இந்த ரெண்டு கிலோ சாப்பாடு 20 ரூபா சார். சாப்பிட்டீங்களாடா? நீங்க சொல்லுங்க. சும்மா அங்கிட்ட இங்கிட்ட மட்டும் திருப்பி உட்கார், நான் திருப்பி இங்கிட்டே வந்து அப்படியே உட்கார், பின்னாடி உட்காரு.
Ponnurangapuram seven sports Thottiyam எல்லாம் கொஞ்சம் சாப்பிடுங்க கொஞ்சம். கும்பகோணம் அணி 7 வெற்றி புள்ளிகள், பாளையப்பட்டி அணி 4 வெற்றி புள்ளிகள். கும்பகோணம் 7, பாளையப்பட்டி 4. 3 புள்ளிகள் முன்னிலையில் கும்பகோணம்.
என்ன வேணும்? இதெல்லாம் கேட்கக்கூடாது. அதான் அம்மாட்ட போ. சரி போ.
பொன்னுரங்கபுரம் செவன் ஸ்போர்ட்ஸ் தொட்டியம், பூண்டி நாகாச்சி, கீழநல்லூர், சப்பானிப்பட்டி, தோகூர், வேப்பத்தூர் கும்பகோணம் 7 வெற்றி புள்ளிகளையும் பாளையப்பட்டியினர் 6 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டமான தொடரில் உள்ளது. அடுத்த சுற்று நண்பர்கள் கபாடி கழகம் இலந்தைப்பட்டி விஜயன் பிரதர்ஸ் அசூர் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த சுற்றாக பூண்டி நாகாச்சி கீழநல்லூர். இந்த பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க. யாரும் பசியில் இருக்காங்கன்னா சாப்பாடு இருக்கு. துருசிப்பட்டி, இந்தலூர், புதுக்குடி.
வேப்பத்தூர் கும்பகோணம் 8, பாளையப்பட்டி 7. வேப்பத்தூர் கும்பகோணம் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பாளையப்பட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டமான தொடர் நிலையில் உள்ளது. விளையாட்டு வீரர்களுக்கு உணவு வழங்க இருப்பதால் பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் போய் சீக்கிரம் வாங்கிக்கோங்கப்பா. சாப்பாடு தீர்த்துருவோம். பூண்டி நாகாட்சி, கீழநல்லூர், சப்பானிப்பட்டி, தோகூர், நடராஜபுரம், இந்தலூர், புதுக்குடி, இலந்தைப்பட்டி, நடராஜபுரம், புரசன்பட்டி, துவாக்குடி, திருச்சிப்பட்டி பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்கோங்க. வேப்பத்தூர் கும்பகோணம் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். வேப்பத்தூர் கும்பகோணம் 12, பாளையப்பட்டி 7. 5 புள்ளிகள் முன்னிலையில் வேப்பத்தூர் கும்பகோணம். அடுத்த சுற்று நண்பர்கள் கபடி கழகம் இலந்தைப்பட்டி, விஜயன் பிரதர்ஸ் அசூர் ரெடியா வந்து பக்கத்துல நின்னுங்க. அதற்கு அடுத்த சுற்று பூண்டி நாகாச்சி, கீழநல்லூர். வேப்பத்தூர் கும்பகோணம் 12, பாளையப்பட்டி 7. 5 புள்ளிகள் முன்னிலையில் வேப்பத்தூர் கும்பகோணம். தேர்ட் ரைடு பாடுகின்ற வீரருக்கு தேர்ட் ரைடு.
விளையாட்டு வீரர்களுக்கு உணவு இருக்கு, போய் சாப்பிடுங்க. ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். வேப்பத்தூர் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் பாளையப்பட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்ற ஆட்டமான தொடர்நிலையில் உள்ளது. 6 புள்ளிகள் முன்னிலையில் வேப்பத்தூர். அடுத்த சுற்று இலந்தைப்பட்டி அசூர். கொஞ்சம் ரெடியா வந்து பக்கத்துல நில்லுங்க. வேப்பத்தூர் 17, பாளையப்பட்டி 8 வெற்றி புள்ளிகள். அடுத்த சுற்று நண்பர்கள் கபடி கழகம் இலந்தைப்பட்டி விஜய் பிரதர்ஸ் அசூர். கொஞ்சம் வந்து கிரவுண்ட் பக்கத்துல நில்லுங்க. அதற்கு அடுத்த சுற்று பூண்டி நாகாச்சி கீழநல்லூர். ரெடியா இருங்க. பிளேயர்ஸ் யாரும் பசியோட இருக்க வேணாம், சாப்பாடு இருக்கு, வந்து வாங்கி சாப்பிடுங்க.
கொண்டுட்டு வாங்க, கண்டிச்சு தரேன்.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். வேப்பத்தூர் அணியினர் 17 வெற்றி புள்ளிகள், பாளையப்பட்டி அணியினர் 9 வெற்றி புள்ளிகள். 17க்கு 9.
இருங்க வரேன்.
அடுத்த சுற்று நண்பர்கள் கபடி கழகம் இலந்தைப்பட்டி விஜய் பிரதர்ஸ் அசூர். அதற்கு அடுத்த சுற்று பூண்டி நாகாச்சி கீழநல்லூர். எல்லாம் ரெடியா இருங்க. இந்த கபடி வீரர்கள்லாம் சாப்பிடலன்னா சாப்பாடு வாங்கி வந்து சாப்பிடுங்க.
ரெண்டு லைவ் ஓடுது ஒரே இடத்துல, ரெண்டு கேமரா ஓடுனால வேற எதாவது பார்த்து சொல்றாங்க. ஓடலாட்டினா சொல்லியிருப்பேனே.
பாடுகின்ற வீரருக்கு தேர்ட் ரைட். புள்ளிகள் எடுக்க வேண்டும் அல்லது புள்ளியை கொடுக்க வேண்டும்.
ஒரு ரெண்டு மூணு
கபடி விளையாட்டு வீரர்களுக்கு உணவு இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
அதை மட்டும் ரெக்கார்ட் போட்டு வச்சிருக்கோம். மற்றதெல்லாம் லைவ் ஓடிட்டு தான் இருக்கு.
இல்லை கமிட்டிட்ட வந்து சொல்லுங்க, சாப்பாடு நீங்க எங்க இருக்கலாம் வந்து கொடுத்து தரலாம். கொஞ்சம் வெளியில இருந்து வந்துருக்கோம் கவனிங்கப்பா. சாப்பாடு கொடுக்குறவங்க வெளியில இருந்து பிளேஸ் வந்திருக்காங்க, கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. நம்ம ஊர் ஆளுங்களை அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாளையப்பட்டி அணியின் கேப்டன் அவர்களை விழாமடைக்க வருகின்றோம். இந்த சுற்றுக்கு நண்பர்கள் கபடி கழகம் இலந்தைப்பட்டி, விஜயன் பிரதர்ஸ் அசூர்.